அன்பர்களுக்கு மகிழ்வான வணக்கம். வடலூரில் இன்று தைப்பூச திருநாள் வெகு கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. கோடிக்கணக்கான மக்கள் அங்கே திரண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்தில் வள்ளலார் ஆய்வு மையம் என்ற பெயரில் வள்ளல் பெருமான் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை இந்த புவியில் காட்டிய இடம்தான் பெருவெளி. அந்த பெருவெளியை கபலீகரம் செய்ய பலர் முயல்கிறார்கள். அதை மக்கள் திரள் போராட்டங்கள் மூலமாகத்தான் சட்டப்படி இன்றைய காலகட்டத்தில் நாம் தகர்க்க முடியும். அதற்கு இறையன்பர்கள் அனைவரும் ஒன்று திரண்டு ஒருமித்த குரலோடு வள்ளற் பெருமான் கூறியவாறு அந்த பெருவழியில் மக்கள் வந்து தங்கி இருந்து அருட்பெருஞ்சோதி ஆண்டவராகிய வள்ளல் பெருமான் காட்டிய அந்த அருட்சோதியை வணங்கி இறையருள் பெற அந்த இடத்தை பயன்படுத்த வேண்டும். வேறு காரணங்களுக்கு அங்கு கட்டடங்களோ வேறு எதுவும் பயன்படுத்தக்கூடாது. தமிழ்நாடு அரசு வள்ளலார் பெயரில் கட்ட விரும்பிய ஆய்வு மையத்தை வேறொரு பொது நிலத்தில், அரசு நிலத்தில் அல்லது தனியார் இடத்தில் அரசு அதற்குரிய பணம் செலுத்தி வாங்கி அங்கே அந்த ஆய்வு மையத்தை கட்டி வள்ளலார் பெருமைகளை இந்த உலகெங்கும் பரப்ப வள்ளற் பெருமானின் மாணவனாக அடியேனுடைய வணக்கத்தை தெரிவித்து விடைபெறுகிறேன். திருச்சிற்றம்பலம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. திருச்சிற்றம்பலம்.